சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த வருடம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். இதையடுத்து இன்று உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கிய நிலையில் புழல் சிறையில் இருந்து செந்தில் பாலாஜி விடுவிக்கப்பட்டிருக்கிறார். 6 நிபந்தனைகளுடன் உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. புழல் சிறை வளாகத்தில் குவிந்துள்ள செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பண மோசடி செய்த விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவை மற்றும் மாசி ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரிக்கப்பட்டது. இதையடுத்து அவர்கள் 6 நிபந்தனைகளுடன் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கினார்கள். இதையடுத்து தற்போது அவர் புழல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். உச்சநீதிமன்றம் 6 நிபந்தனைகளுடன் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. தற்போது அவர் புழல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட இருக்கிறார். விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 471 நாட்களுக்கு பிறகு தற்பொழுது புழல் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அதுவும் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இன்று உச்ச நீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியதை தொடர்ந்து தற்பொழுது அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். அதுவும் நிபந்தனை ஜாமீன் வெளியே வந்திருக்கிறார். 2011 2016 ஆண்டுகளில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபொழுது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்றதாக அவர் மீது புகார் தெரிவிக்கப்பட்டது. அதாவது 2018ஆம் ஆண்டு புகார் தெரிவிக்கப்பட்டது. அந்த புகாரின் அடிப்படையில் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் 2018ஆம் ஆண்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை அவர் மீது பண மோசடியில் ஈடுபட்டதாக கூறி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் அவரை கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி கைது செய்தது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 22ஆம் தேதி அவர் நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளதாக கூறி தனியார் மருத்துவமனையில் அவருக்கு பைபாஸ் இருதய அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதையடுத்து ஆகஸ்ட் சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறை அவர் மீது 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து தன் மீதுள்ள புகாரை மறுத்து தனக்கு ஜாமீன் கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர் நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனுக்களை தாக்கல் செய்தார். ஆனால் அனைத்து நீதிமன்றங்களிலுமே அவரது ஜாமீன் மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இதையெல்லாம் கிட்டத்தட்ட 15 மாதங்கள் தான் சிறையில் இருந்ததாக, அதாவது விசாரணை கைதியாக சிறையில் இருந்ததாக கூறி தனக்கு ஜாமீன் வேண்டும் என மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் நாடிய செந்தில் பாலாஜியுடைய அந்த ஜாமீன் வழக்கில் இன்று உச்சநீதிமன்றம் 6 நிபந்தனைகளை விதித்து அவருக்கு நிபந்தனை ஜாமீன் அளித்திருக்கிறது. அது என்ன தெரிவித்து அவர் தரப்பில் தெரிவித்தது, கிட்டத்தட்ட 15 மாதங்களுக்கு மேலாக விசாரணை குற்றவாளியாக இருந்து வருவதால் அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு தனக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்க வேண்டும் என அவர் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதனை அடுத்து அவருக்கு நிபந்தனை ஜாமீன் அளித்து உச்சநீதிமன்றமானது இன்று உத்தரவை வழங்கியிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அவர் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தர வேண்டும், சாட்சியங்களை கலைக்கக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகளை வழங்கி நிபந்தனைகளை அறிவுறுத்தி உச்சநீதிமன்றம் அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருக்கிறது. அந்த நிபந்தனை ஜாமீனினுடைய 25 பக்கங்கள் கொண்ட அந்த நகலை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்த பிறகு ஒரு சில குழப்பங்களுக்கிடையே அவருக்கு தற்பொழுது ஜாமீனானது வழங்கப்பட்டிருக்கிறது. புழல் சிறையின் வாசலில் திமுக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கானோர் சூழ்ந்து கொண்டு அவரை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரை வரவேற்றும் இருக்கிறார்கள். இதனால் புழல் அந்த சிறை பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதையும் நம்மால் காண முடிகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.